பாக்குற எல்லாரும் நான் ரொம்ப தைரியமா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அனிதா விஷயத்துல ஒவ்வொரு நாளும் நான் செத்துக்கிட்டு இருக்கேன் சக்தி. நான் முதல்ல சிவா கிட்ட தான் போய் கேட்டேன். அப்பதான் அவனுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னு எனக்கு தெரியும். சக்தியை தவிர என் மனசுல வேற யாரும் இல்ல. அனிதாவுக்காக நான் என் உயிரை கூட கொடுக்கறேன். ஆனா சக்திக்கு என்னால துரோகம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டான். நீயும் சிவாவும் வாழ்ந்த வாழ்க்கை இப்ப நீங்க எவ்வளவு உயிருக்கு உயிரா இருக்கீங்கன்னு எனக்கு எல்லாமே நல்லா தெரியும். கோயிலுக்கு வெளியில யாசகம் கேக்குறவங்க மாதிரி என் பொண்ணுக்காக உங்ககிட்ட யாசகம் கேட்கறதுக்காக தான் உன்னை நான் இங்க வர சொன்னேன். வாழை மரத்துக்கு கூட தாலி கட்டி சுமங்கலியாதான் அனுப்பி வைக்கிறோம். ஆனா என் பொண்ணு அனிதா கழுத்துல மட்டும் தாலி ஏறாம எப்படி சக்தி அவளை அனுப்பி வைக்கிறது? அவ வாழ்ற கொஞ்ச நாளாச்சும் நிம்மதியா வாழணும். அது நீ மனசு வச்சாதான் நடக்கும். சிவா தான் என்ன கைவிட்டுட்டான். ஆனா வார்த்தைக்கு வார்த்தை நீ என்ன அம்மான்னு கூப்பிடுவியே, அந்த ஒரு உரிமையிலையும் நம்பிக்கையிலையும் தான் இப்ப நான் உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். பொதுவா எல்லார் வீட்லயும் வாழ்ந்து முடிஞ்சவங்களோட ஆயுசுதான் முடியும். ஆனா என் பொண்ணு அனிதா இன்னும் வாழவே ஆரம்பிக்கலையே சக்தி. சின்ன வயசுல இருந்தே அவ ஆசைப்பட்டது சிவா ஒருத்தனை தான். பொண்ணுக்கு ரெண்டு தடவை சிவா கூட நடக்க இருந்த கல்யாணம் நின்னு போச்சு. அது உனக்கே நல்லா தெரியும். நீயும் சிவா மாதிரி முடியாதுன்னு சொல்றதுக்கு உன்கிட்ட நிறைய காரணம் இருக்கும். அது எனக்கு நல்லா தெரியும். என் பொண்ணு அனிதா சாக போறத நினைச்சு ஒவ்வொரு நாளும் நான் செத்து பொழைச்சிட்டு இருக்கேன். எந்த அம்மாவும் பொண்ணுகிட்ட கேட்க கூடாத வார்த்தைய இப்ப நான் உன்கிட்ட கேக்குறேன். எனக்காகவும் என் பொண்ணு அனிதாவுக்காகவும் உன்னோட வாழ்க்கையை நீ விட்டு கொடு சக்தி.
நான் உன்கிட்ட இதை மடிப்பிச்சையா கேக்குறேன்.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே.
காயம் படும் வேளை காதல் மருந்தாகும், காதல் மடி மீது உயிரும் புதிதாகும்.
உன் சிவாவை என் பொண்ணு அனிதாவுக்காக தார வாத்து கொடு. உன் புருஷனை என் பொண்ணு அனிதாவுக்காக விட்டு கொடுத்துரு.